டெல்லி, சத்தீஸ்கரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் ஆட்சி மாற்றம். vikatan வெளியிட்ட சர்ச்சை கார்ட்டூன். ஸ்டாலின், senthilbalaji கொந்தளிப்பு. PTRஇன் திமிர் பேச்சுக்கு annamalai கொடுத்த செருப்படி பதில். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே மும்மொழி கல்வி மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் கடுமையான மோதல் வெடித்துள்ளது. இந்த நேரத்தில் நேற்றிலிருந்து திமுகவில் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை நாசக்கார நாக்பூர் திட்டம் என்று சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் திமுகவில் ஓரங்கட்டி வைக்கப்பட்டிருக்கும் அமைச்சர் ptr Palanivel Thiagarajan வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பாஜக தலைவர் annamalaiயை கடும் டென்ஷனுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அவர் கூறுகையில், மும்மொழி கல்விக் கொள்கையை அறிவற்ற நபர்கள்தான் ஏற்றுக்கொள்வார்கள், அறிவுள்ளவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறியிருக்கிறார். இதற்கு annamalai அவருக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறும்போது, தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கல்விக் கொள்கை தேவையில்லை என்கிறார் அமைச்சர் ptr. அதை அறிவற்றவர்கள் தான் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் கூறுகிறார். அப்படியென்றால் அறிவுள்ள இவர் எதற்காக இவரது மகன்களை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைத்துள்ளார்? இப்படி கூறும் இவர் அறிவுள்ளவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் இவரது மகன்களை படிக்க வைக்க வேண்டியதுதானே? இவர் எதற்காக அறிவற்றவர்கள் படிக்கக்கூடிய இங்கிலீஷ் மீடியத்தில் தனது மகன்களை படிக்க வைத்தார்? அதோடு தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் உயிரை கொடுப்பது போன்று பேசும் திமுகவில் இடம்பெற்றிருக்கும் ptr Palanivel தியாகராஜனின் மகன்கள் இந்திய குடிமகன்களா இல்லை அமெரிக்க குடிமகன்களா? அதை முதலில் அவர் சொல்ல வேண்டும். இப்படி தாங்கள் வாழ்வது, பேசுவது, படிப்பது எல்லாமே தாங்கள் விரும்பும் கல்வியாக இருக்கும்போது அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு மட்டும் 2 மொழிகளை மட்டுமே கொடுப்போம் என்று இவர்கள் துரோகம் செய்வது ஏன்? அரசியல் லாபத்துக்காக இப்படியா தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களை பழிவாங்குவது என்று PTRக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் பாஜக தலைவர் annamalai. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் ரைடு விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் பல பத்திரிகைகளும் அது குறித்து பரபரப்பு செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த மாதத்தில் பிரதமர் modi அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்திக்க சென்றிருந்த போது அவருக்கு முன்னால் பிரதமர் மோடியின் கை விலங்கால் கட்டப்பட்டு அமர்ந்திருப்பது போன்ற vikatan இணையதளம் ஒரு கார்ட்டூன் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். அதையடுத்து அதற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் annamalai நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக vikatan இணையதளம் முடக்கப்பட்டது. அதன் பிறகு அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றபோது இதுபோன்ற அவதூறு கார்ட்டூன்களை இனிமேல் vikatan இணையதளம் வெளியிடக்கூடாது என்று கடுமையான எச்சரிக்கை விடுத்து vikatan இணையதளத்தை மீண்டும் செயல்பட அனுமதி கொடுத்தார்கள். இந்த நிலையில் தற்போது இன்னொரு கார்ட்டூனை vikatan இணையதளம் தற்போது வெளியிட்டுள்ளது. அதில் ஒரு மதுபான பாட்டிலுக்குள் அமைச்சர் senthilbalaji நிற்கிறார். அதோடு 40,000 கோடி எங்கே, senthilbalajiயை வளைக்கும் அமலாக்கத்துறை என்று ஒரு பதிவு போட்டுள்ளார்கள்.
டெல்லி சத்தீஸ்கரில் ஆட்சி காலி, அடுத்து தமிழ்நாடு காலியாகுமா என்றும் தலைப்பு போட்டுள்ளார்கள். இது திமுக வட்டாரத்தை உச்சகட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக டெல்லி, சத்தீஸ்கர் என்கிற இரண்டு மாநிலங்களிலும் மதுபான ஊழல் காரணமாகத்தான் அந்த இரண்டு மாநில ஆட்சிகள் முடிவுக்கு வந்தன. அதேபோல் இப்போது தமிழ்நாட்டிலும் டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று வருவதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்து விட்டார்கள். அதன் காரணமாகவே திமுக ஆட்சிக்கு டாஸ்மாக் ஊழல் தான் ஆப்பு வைக்கப் போகிறது என்பதை அனைவரும் புரிந்து கொண்டார்கள். அதற்கேற்ப தற்போது லோக்சபாவில் திமுக எம்பிகளும் பாஜக அரசுக்கு எதிராக ஆவேசமாக பேசி வருவதால் டாஸ்மாக் துறைக்குள் இன்னும் அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறங்கி ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலப்படுத்தி தமிழ்நாட்டில் அடுத்து திமுக ஆட்சிக்கு வராத அளவுக்கு அத்தனை சீக்ரெட் ஊழலையும் அம்பலப்படுத்தி விடுவார்கள் என்பது போன்ற அரசியல் விவகாரங்களை கருத்தில் கொண்டுதான் இப்படி ஒரு அதிரடி கார்ட்டூனை விகடன் இணையதளம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் பிரதமர் modi குறித்து விகடன் சர்ச்சையை கார்ட்டூன் வெளியிட்டது போது விகடன் சர்ச்சை கார்ட்டூன் வெளியிட்ட போது அதை வைரலாக்கிய திமுக IT wing தற்போது தங்களுக்கு ஆப்பு வைக்கும் வகையில் ஒரு கார்ட்டூனை விகடன் வெளியிட்டிருப்பதால் அதற்கு பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றிக் கொண்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, பாராளுமன்றத்தில் ஒரே பரபரப்பு, திமுக எம்பிகளை விளாசி எடுத்த நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டில் உள்ள திமுக ஆனது எப்போதுமே மத்திய அரசுக்கு எதிராக இருப்பார்கள், ஹிந்திக்கு எதிராக இருப்பார்கள். அந்த இரண்டையுமே இப்போது திமுக செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சாதி மத அரசியலை முழுமையாக செய்வார்கள். பாஜகவை இந்துத்வா என்று சொல்வார்கள். அப்படி சொல்லிவிட்டு இவர்கள் கிறிஸ்தவ முஸ்லிம் ஆதரவாளர்களாக செயல்படுவார்கள். அதுதான் இவர்களது அரசியல். இப்படிப்பட்ட திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடந்து வரும் எந்த ஒரு குற்றச் செயலையும் தடுத்து நிறுத்த முயற்சி எடுக்கவில்லை. ஆனால் இதெல்லாம் மூடி மறைக்கும் வேலையாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இலவச பேருந்து விடுகிறோம், மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்லிதான் பெண்களின் ஆதரவாளர்கள் என்பது போன்ற அரசியல் நாடகம் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் மக்களவையில் நிர்மலா சீதாராமன் திமுகவின் இந்த அரசியலை ஒரு பிடி பிடித்து விட்டார். கடந்த சில தினங்களாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் திமுக எம்பிகளுக்கும் கல்வி விவகாரத்தில் கடும் வாக்குவாதம் நடந்து வந்த நிலையில் இன்றைய தினம் நிர்மலா சீதாராமன் களமிறங்கி திமுகவினரை அடித்து ஓடவிட்டார். அவர் பேச பேச திமுக எம்பிகள் பதில் கொடுக்க முடியாமல் வெளிநடப்பு செய்துவிட்டு ஓட்டம் பிடித்து விட்டார்கள். அப்படி நிர்மலா சீதாராமன் என்ன பேசினார் என்றால், தமிழ்நாட்டில் உள்ள திமுக தாங்கள் பெண்களின் பாதுகாவலர்கள் என்பார்கள், எங்களது ஆட்சியில்தான் பெண்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்பார்கள், முதலமைச்சர் mk.stalin ஐ தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் அப்பா அப்பா என்று சொல்வதாக சொல்வார்கள். இது அத்தனையுமே அண்டப்புழுகு செய்திகள். இவர்கள் தங்களை தாங்களே பில்டப் கொடுப்பதற்காக சொல்லிக் கொள்ளும் விஷயங்கள். பெண்களுக்கு இலவச பேருந்து தருகிறோம், மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கிறோம் என்பதெல்லாம் விஷயம் அல்ல.
அவர்கள் அந்த நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக வாழ்கிறார்களா என்பதுதான் முக்கியம். பெண்களுக்கு சுயமரியாதை கொடுக்கிறார்களா என்பதுதான் முக்கியம். தமிழ்நாட்டில் இது எல்லாமே வாயளவில் மட்டும்தான் உள்ளது. சென்னை நகரின் மத்தியில் அமைந்துள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்படுகிறார். திருச்சியில் ஒரு 11 வயது சிறுமி வன்கொடுமை செய்யப்படுகிறார். சென்னை அண்ணா நகரில் ஒரு 10 வயது சிறுமி பலாத்காரம் செய்யப்படுகிறார். இப்படி நாடு முழுக்க சிறுமிகள் முதல் பெண்கள் என யாருக்குமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk.stalin காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்கள் தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்காமல் நாங்கள் நம்பர் 1 முதலமைச்சர், நம்பர் 1 மாநிலம் என்று வெட்டி பந்தா விட்டுக் கொண்டிருக்கிறார் mk.stalin என்று பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், திமுக ஆட்சியில் 1989ஆம் ஆண்டில் அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவமானப்படுத்தப்பட்டார். சட்டசபைக்குள்ளேயே அவர் சேலையை இழுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நாசக்கார கும்பல் தான் திமுகவினர். இது எல்லாமே தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் வரலாறு. இதை இல்லை என்று அவர்களால் சொல்ல முடியுமா என்று ஆவேசமாக பேசிய நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டில் மும்மொழி கல்வியை விடமாட்டோம் என்று சொல்கிறார்கள். இப்படி விடமாட்டேன் என்று சொல்லும் இவர்களது பிள்ளைகளும் பேரன்களும் அரசு பள்ளியிலா படிக்கிறார்கள்? அவர்கள் மும்மொழி கல்வி உள்ள தனியார் பள்ளியில் தானே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம், அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு நியாயமா? அவர்களால் தனியார் பள்ளியில் அதிகமான பணம் கொடுத்து படிக்க முடியாது. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கையை மத்திய அரசு இலவசமாக கொடுக்கும் போது அதையும் இவர்கள் தடுக்கிறார்கள். இப்படி சொல்லும் திமுகவினர் யாராவது ஒருத்தர் தங்களது பிள்ளையை 2 மொழி கல்வி உள்ள அரசு பள்ளியில் படிக்க வைத்திருக்கிறார்களா? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஏழைகளை வஞ்சிக்கிறார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் தங்கள் திராவிட மாடல் உலகையே மிஞ்சக்கூடிய மாடல் என்றெல்லாம் புருடா விடுகிறார்கள் என்று தமிழிலும் ஆங்கிலத்திலும் திமுக எம்பிகளை விட்டு விளாசிவிட்டார் நிர்மலா சீதாராமன். அவரது இந்த ஆவேச பேச்சுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திமுகவின் ஒட்டுமொத்த எம்பிகளும் விட்டால் போதும் என்று தெரித்து ஓட்டம் பிடித்து விட்டார்கள்.
நண்பர்களே, டெல்லி சத்தீஸ்கரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் ஆட்சி மாற்றம். vikatan வெளியிட்ட சர்ச்சை கார்ட்டூன். கொந்தளிப்பில் திமுக. மும்மொழி கல்வியை ஆதரிப்பவர்கள் அறிவற்றவர்கள் என்று சொன்ன PTRக்கு annamalai கொடுத்த செருப்படி பதில். தாங்கள் பெண்களை போற்றி பாதுகாத்து வருவதாக மக்களவையில் பேசிய திமுகவினரை நிர்மலா சீதாராமன் தெரித்து ஓட வைத்தது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.